சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில் இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்கிறது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது 2.5 நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் 8ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 22ஆம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் 9ஆம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகாசுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் 14ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 17ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 8ஆம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் 16ஆம் தேதி, ஜூன் மாதம் 27ஆம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் 16ஆம் தேதி, 17, 27ஆம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். ரிஷப ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தினுடைய பலனை கவனித்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் பாவத்திலே மறைஞ்சிருக்கார். என்னப்பா ராசிநாதன் மறைஞ்சிருக்காரு, இந்த மாதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் கொண்ட மாதமாக அமையுது, முதல் விஷயம். இருந்தாலும் ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பல நாட்களாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தேக்க நிலையான பல விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி தள்ளி போடுறத நாளைக்கு செஞ்சுக்கலாம், இதை நம்ம இந்த வேலை இருக்கிறப்ப இந்த வேலையை கொஞ்சம் தள்ளி போடுவோம், இந்த வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஒர்க் லோடை ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த ஒர்க்லோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீதமான பலுவை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒர்க்லோடை இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. எப்பேற்பட்ட பெரிய பலுவான கொஞ்சம் பலுவான விஷயமாக இருந்தாலும் கூட அது எல்லாமே நிவர்த்தியாக போகுதுங்க. எல்லாத்தையுமே ஒரே நேர்காணலில் நீங்கள் செய்து முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த 12ஆம் மாதத்தில் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவை அதிகமாக தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் செலவு செய்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை அதை யோசிச்சுட்டு செய்கிறது நல்லது. இதில் இன்னொரு நல்லது ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்னா, 12ஆம் அதிபதியும் சுக்கிர பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து 6ஆம் பாவத்துக்கும் உடையவர். 6ஆம் அதிபதி 12ஆம் பாவத்திலே மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டிடல் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு யோக பலனை தருகிறது. இருந்தாலும் அவரே ராசிநாதனாகவும் இருக்கின்றபடியினாலே அவர் வந்து இப்போ 12ஆம் இடத்துல மறையிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம். அதனால் ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு சில கவனிக்க வேண்டிய மைனஸும் இருக்குது. இதில் முதல் விஷயம், நீங்கள் வந்து செலவை மட்டும் நீங்கள் கவனித்து கொஞ்சம் நிதானமாக செலவு பண்ணீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக இன்னொரு உங்களுக்கு ஒரு கூடுதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் புத பகவானும், அவர் முதல்ல 2ஆம் தேதியே அவர் 2ஆம் பாவத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறுகிறாரு. 2ஆம் ஸ்தானாதிபதி 2ஆம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறுவது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அமோக வளர்ச்சியை தரும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள், முன்னாடியே சொன்ன மாதிரி செலவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்காக கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சிகளும் உங்களுக்கு உயரப்போகுது. அடுத்ததாக உங்களுடைய பேச்சிற்கான மரியாதை அதிகரிக்கும். 2ஆம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக உங்களுடைய பேச்சிற்கு இந்த இடத்துல ஒரு செல்லுபடியாகாதமலே இருக்கிறதே, என்னடா இது எவ்வளோ தூரம் நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுகிறோம் இவங்களுக்காக, ஆனால் நம்மளுடைய பேச்சை இவங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்மளுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய வீடாகவே இருக்கலாம், அல்லது நம்மளுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் இந்த பேச்சிற்கான மரியாதை ரொம்ப கம்மியான காலங்களாக போய் கொண்டிருக்குது. ஏற்கனவே ஜென்மத்தில் வேற குரு இருந்தார் இல்லைங்களா, இப்போ தானே அவர் போன மாதம் தான் 11ஆம் தேதி மே மாதம் 11 தான் ரிலீஸ் ஆகி 2ஆம் பாவத்தில் சென்றுருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் கவனிச்சேல் அப்படின்னா இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் 2ஆம் பாவத்தில் இருக்கிறதாகட்டும், அதே இடத்துல உங்களுடைய 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலத்தில் உங்களுக்கான பேச்சிற்கு மரியாதை உயரும். அதனால் சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும், சுமூகமான ஒரு போக்குதல் இருக்கும். அதே மாதிரி கவனித்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானினுடைய பயிற்சி நடக்கிறதுங்க. உங்களுடைய 12ஆம் அதிபதி 4ஆம் பாவத்திலே செல்றார். இந்த 4ஆம் பாவத்திலே செல்லக்கூடிய 12ஆம் அதிபதி, அதாவது அஷ்டம, அதாவது இந்த மாதம் 8ஆம் தேதி அவர் வந்து 4ஆம் பாவத்துக்கு போகிறாருங்க. அதனால் 4ஆம் பாவத்தில் செல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறதுனால 4ஆம் இடம் 12, 12ஆம் இடம் செலவு, 4ஆம் இடம் சொந்தமாக வீடு வாங்குறதாக இருக்கலாம் அல்லது வாகனம் வாங்குறதாக இருக்கலாம். இது எல்லாமே 4ஆம் பாவம். அப்போ 12ஆம் அதிபதி 4ஆம் பாவத்திலே செல்வது அப்படிங்கிறது ஒரு புதிய வீடு வாங்குறதுக்காக செலவு செய்கிறதோ அல்லது ஒரு புதிய வாகனம் வாங்குறதுக்காக செலவு செய்வதோ உங்களுக்கு ஏற்படலாம்.
அதனால் ரொம்ப நாளாக கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அல்லது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கீங்க. இந்த வீடு நம்மளை இருக்கக்கூடிய வீடு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சரியாக இல்லை, நம்மளுடைய வளர்ச்சிக்கு போதுமானதாக இல்லை, இதை விட இன்னொரு வீட்டுக்கு நல்ல ஒரு பெரிய வீட்டுக்கு போகணும், அல்லது நம்ம ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலேயே இருக்கோம், சொந்த வீட்டுக்கு நம்ம வந்து குடி போகணும் அப்படிலாம் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அற்புதமான மாதமாக இருக்கிறது. நான் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டியது செலவை கவனிச்சுக்கணும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியம். ஆனால் அத்தியாவசிய செலவுகளை செய்தே ஆக வேண்டும். அதே போல் சுப செலவுகள், அதே மாதிரி வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகளை செய்வது மிக மிக நல்லது உங்களுக்கு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்க ஜூன் மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அதனால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கணும். அதே போல் இந்த மாதத்திலே மகான்களினுடைய தரிசனம், குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் மகான்களை கும்பிட்றது, சித்தர்களை வழிபாடு பண்ணுறது, கிரிவலம் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களை செய்து வந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும். சிவாய நமகா.